Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். இந்த புத்தாண்டு ராசி பலன் எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா மேச ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம். ஸோ மேச ராசி நேயர்கள் பிறக்கக்கூடிய எந்த புது வருடம் உங்களுக்கு எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மேச ராசி நேயர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இலகிய மனமுடைய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். கெடுதல் செய்பவர்களுக்கும் சேர்ந்து கடவுளிடம் வேண்டிக் கொள்ளும் ஒரு குணாதிசயம் கொண்ட ஒரு நபர் அப்படின்னு உங்களை சொல்லலாங்க. அதாவது அனைவரும் நம்பும் தன்மை கொண்டவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். மேச ராசி நேயர்களுக்கு இந்த 2025 புத்தாண்டு பலன்ல என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில அனைத்து நேரங்களிலும் பண தட்டுப்பாடுகள் அனைத்துமே நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடத்தின் தொடக்கத்திலே இரண்டில் குரு இருப்பதால் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு அமையலாம். அதே போல இந்த புதிய வருடத்தில் குடும்பத்தோடு வாழ முடியாமல் தவித்தவர்கள், அதே போல கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் கஷ்டப்பட்டவர்கள் அனைவருக்கும் பெரிய மாற்றத்தை கடவுள் கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம். மேச ராசி நேயர்களுக்கு இந்த 2025 மிக முக்கியமாக தெளிவு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆறாவது இடத்தில் இருந்த கேது பகவான் ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறாருங்க. ஆறாம் இடம் என்பது எதிரி, சத்ரு, ரண ரோக ஸ்தானம் என்று சொல்வார்கள். மறைமுகமாக இருந்து வந்த போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி, எதிரிகள் அனைத்துமே விலகக்கூடிய ஒரு சூழல்கள் உங்களுக்கு இந்த நேரத்தில் அமையலாம். கடந்த 1.5 ஆண்டுகளில் மேசராசினியர்களுக்கு கையில் எவ்வளவு இருந்தாலும் பத்தவில்லை அப்படின்னு நினைத்திருப்பீங்க. கடன் வாங்கக்கூடிய சூழல் தான் உங்களுக்கு அமைந்திருக்கும். இதனால இதுவரை நீங்க வருத்தப்பட்டு இருந்திருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்திருந்த உங்களுக்கு கடன் சுமைகள் எல்லாமே மாறலாம். தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கூட பனி போல விலகக்கூடிய ஒரு சூழலை இந்த 2025 உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பாத்தீங்கன்னா மேச ராசினியர்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளில் பலர் மாட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமைந்திருக்கும். மருத்துவரிடம் வைத்தியம் பார்த்தால் ஒன்றுமே இல்லை என்று சொல்வாங்க. ஆனால் மிகுந்த பயமாகவும் பதட்டமாகவும் இருக்கிறது, ஏதாவது நடந்து விடுமோ என்று எண்ணம் உங்களுக்கு தோன்றிக் கொண்டே இருக்கலாம். சோ மேச ராசி நேயர்களுக்கு என்னதான் இந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தாலும் இந்த 2025 உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் அனைத்துமே நீங்கி நீங்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். மேச ராசி நேயர்களுக்கு இந்த 2025 திருமண யோகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குறிப்பாக 2025ஆம் ஆண்டில் திருமண பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருந்த உங்களுக்கு மிகச்சிறந்த மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த வரன் கூடி வரலாம். காதலிப்பவர்களுக்கு மிகச் சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பா இருக்க போகுது.
நீண்ட நாட்களாக காதலை சொல்லாமா வேணாமா என காத்து கொண்டிருந்தவர்களுக்கு உங்களுடைய காதலை இந்த நேரத்தில் நீங்க வெளிப்படுத்துவீங்க. வீட்டில் காதலை சொல்ல பயப்பட்டு வந்தவர்கள் இனி வரக்கூடிய ஆண்டில் வீட்டில் சொல்லி காதலில் வெற்றி அடைய செய்வீங்க. இந்த 2025ஆம் ஆண்டு மேச ராசி நேயர்களில் காதல் செய்பவர்களுக்கு சிறப்பான ஆண்டா கண்டிப்பா இருக்க போகுது. அதே போல மேச ராசி நேயர்களுக்கு இந்த 2025 கடன் பிரச்சனை தீருமா அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசி நேயர்களுக்கு 11ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்திற்கு வருகிறார். அதாவது 11ஆம் இடத்தில் லாபத்தில் சனி இருக்கும் பொழுது இருந்து வந்த பண கஷ்டங்கள் இதனால தீரலாம். புதிய பண வரவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. புதிதாக தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முதலீடு செய்திருந்த விஷயங்களில் இதனால மேச ராசினியர்களுக்கு கண்டிப்பா லாபங்கள் கிடைக்கலாம். லாபஸ்தானத்தில் சனி இருக்கும்போது அந்த இடத்தை பாழ்படுத்தக்கூடிய சூழலை கொடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இப்போது பார்த்தீங்கன்னா 12ஆம் எனும் மறைவிட ஸ்தானத்துக்கு சனி பகவான் வருகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 12வது இடத்தில் ஏழரை சனியாக இருந்தாலும் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லலாங்க. அதாவது கெட்ட கிரகங்கள் என்பது கெடு பலன்களை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இதனால 3, 6, 8, 12வது இடத்தில் மறையும் போது நல்ல பலன்கள் மேச ராசி நேயர்களுக்கு கிடைக்கலாம். அதே போல அடுத்ததாக மேச ராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய 2025 உங்களுக்கு லாபத்தை கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. லாபத்தை கெடுத்த சனி பகவான் ஏழரை நாட்டு சனியாக வந்தாலும் நிச்சயமாக உங்க வாழ்க்கைக்கு லாபத்தை தருவார் அப்படின்னு சொல்லலாம். ஏழரை சனி என்பது கெடுக்கக்கூடியது இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்களை பயன்படுத்தக்கூடிய சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம். 12இல் சனி வரும் பொழுது பெரிய செலவுகள் உங்களுக்கு கண்டிப்பா அதிகரிக்கும். அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா பொருளாதாரத்தில் அபரிமிதமான லாபத்தை கண்டிப்பா மேச ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் பார்க்கலாம். வரும் பணத்தை சுப விரயமாக செய்வது உங்களுக்கு நற்பலன்களை இந்த நேரத்தில் தருங்க. தூர தேச பிரயாணம், கடல் கடந்த வாணிபம் இந்த மாதிரி நீங்க செய்யக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு அமையலாம். வெளிநாட்டு யோகத்துக்காக காத்து கொண்டிருந்த மேச ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு மிகப்பெரிய மாற்றம் இந்த நேரத்தில் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த 2025 லாபஸ்தானத்தில் ராகுவும் வருகிறார். லாபஸ்தானத்தில் ராகு வருவதால் மேச ராசினியர்களுக்கு ஜாக்பாட் அடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களுக்கு திடீர் யோகம், திடீர் பணவரவு இந்த மாதிரி விஷயங்கள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கலாம். பட்டம், பதவி, பெயர், புகழில் மாற்றம் வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு நினைத்தபடியே மாற்றங்கள் கிடைக்கலாம். அதே போல பிறக்கக்கூடிய இந்த 2025 மேச ராசி நேயர்கள் எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
ஐந்தாவது இடத்தில் கேது வருவதால் புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். சிறிய குழந்தைகள் இருந்தால் உடல் நலம், படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல இளைஞர்களாக இருந்தாங்கன்னா வெளி தொடர்பில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளின் திருமண வாழ்வில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் ரொம்பவே அவசியம். ஐந்தில் கேது இருந்தால் பிள்ளைகளால் மன உளைச்சல்கள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. 11ஆம் இடத்தில் லாபத்தில் பார்த்தீங்கன்னா ராகு வருவதால் ராகு கேதுவால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது. ஏழரை சனி திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆரம்பித்ததால் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுவது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. சனி 12இல் இருக்கும் பட்சத்தில் விரயம் ஒரு பக்கம் இருந்தாலும் சந்திரனுக்கு அருகில் சனி வரும்போதெல்லாம் சஞ்சலம் உங்களுக்கு ஏற்படலாம். எந்த விஷயம் தப்பு என்கிறதோ அதனை தள்ளி போட்டால் மிகச்சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு கண்டிப்பா அமையலாம். அதே போல மேச ராசினியர்களுக்கு தொழில் வியாபாரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசினியர்களுக்கு வருடத்தின் கூட்டுத்தொகை 9வது எண்ணாக வருவதால் நிலம், மண், விவசாயம், கட்டக்கலை சம்பந்தமான விஷயங்கள் நல்ல பலன்களை தரலாம். ஐடியில் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். இயந்திரவியல் துறை இந்த மாதிரி இருப்பவர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மாணவர்களுக்கு இந்த பிறக்கக்கூடிய 2025 என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது இடமான வாக்கு, தனம், குடும்பம், கல்வி ஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் கல்வியில் மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கலாம். போட்டித் தேர்வு எழுதுபவர்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். நுழைவுத் தேர்வு எழுதுபவர்களுக்கு சாதகமாக அமையுங்க. இதற்கு முன்பு தடுமாறிய மாணவர்கள் கூட நல்ல விதமாக படித்து முன்னேறுவீர்கள். அதே போல பெண்களுக்கு பிறக்கக்கூடிய 2025 என்ன மாற்றம் நடக்க போது பார்த்தீங்கன்னா, பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் ஒரு நல்ல நேரமாக இருக்கலாம். ஒட்டுமொத்தமாகவே 2025 பெண்களுக்கு மிகச்சிறந்த ஆண்டாக அமையலாம். மேச ராசிக்கு 7வது இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வருவதால் திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கலாம். பெண்கள் பல துறைகளில் சாதிக்கும் ஆண்டாக பிறக்கக்கூடிய ஆண்டு கண்டிப்பா இருக்க போகுது. தடையாக இருந்த விஷயங்கள் அனைத்துமே அனல் பறக்க செய்வீர்கள். மொத்தத்தில் மேச ராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த வருடம் அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வருடமா கண்டிப்பா உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்க வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்கள், அதே போல அதிர்ஷ்டங்கள் தேடி வரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025 கண்டிப்பா மேச ராசி நேயர்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மேச ராசி நேயர்களுக்கு 2025 புத்தாண்டு ராசி பலன்ல என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
கண்டிப்பா மேச ராசி நேயர்கள் இந்த வீடியோ பார்த்து நீங்க பயனடைந்து கொள்ளலாம். அதே போல இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.